முன்னைய காலங்களை விட இன்றைய கால இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் வந்து அதிகம் மன அழுத்தங்களுக்கு உட்பட்டவர்களாகவும் தங்களுடைய பிரச்சனைகளை தங்கள் தாங்கள் எதிர்கொள்கிற சவால்களை வெளிப்படையாக பேச திராணியற்றவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். பொழுதுபோக்குக்காக அவர்கள் செலவழிக்கின்ற நிமிடங்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இறுதியாக அவர் அந்த துறையை விட்டு, அதாவது அந்த தொழிலையும் விட்டு அந்த துறையையும் விட்டு அவர் தற்பொழுது வீட்டில் இருக்கிறார். தாய்லாந்து போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூனிவர்சிட்டிக்கு போகிற பிள்ளைகள்ல இருந்து யூனிவர்சிட்டியில் கற்பித்த தொழிலில் மேற்கொள்கிற ஆக்கள் வரையிலும் அவர்கள் தங்களுடைய அந்த அதாவது அந்த அலுவலக பணி நேரம் முடிந்ததும் என்ன வேறு ஒரு புரிதொரு தொழிலில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். உண்மையாகவே எங்களுடைய வேலியிலே சுத்தவர செம்பருத்தி இருக்கும், பாவட்டை இருக்கும், ஆடா ஆடாத்தோட பாவட்டை இருக்கும், குறிஞ்சா இருக்கும். நாங்கள் அவ்வளோத்தையும் வெட்டி வீசி போட்டு மதில் கட்டி போட்டு சந்தையில் போயிட்டு குறிஞ்சா வாங்கிட்டு வருவோம். நான் அரசு துறை நிறுவனங்களில் தொடர்ச்சியாக நான் வேண்டிக் கொள் வார விஷயம், எந்த ஒரு அரசு துறை நிறுவனங்களையும் பெண்களுக்கான ஓய்வு அறைகள் என்று இல்லை. அதே நேரம் பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனிப்பட்ட பிரத்யேக இடங்கள் என்று இல்லை. அதை நான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றேன்.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நேர்காணலில் பெண்கள் சார்ந்தும் அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பல சவால்கள் சார்ந்தும் தான் பேச போகின்றோம். அதன் அடிப்படையில் பெண்கள் சார்ந்த சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய மேரி தயாளினி அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து ஒரு பெண்கள் சார்ந்த விடயங்கள் பற்றி பேசுகின்ற போது அவர்கள் சார்ந்த பிரச்சனை ஏராளமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சமூக ரீதியாக அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக சொல்ல முடியுமா?
பொதுவாக பெண்கள் இன்றைய காலத்தில் பெண்கள் சமூக ரீதியாக எதிர்கொள்கிற பிரச்சனைகள்னு சொல்லி நான் பார்க்கும்போது பொதுவாக எல்லா பெண்களுமே இன்றைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போராக்களாக இருக்கிறார்கள். அப்போ வேலை சார்ந்தும் மற்றும் சமூகம் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் அவர்களுடைய சுமை வந்து இரட்டிப்பாக உள்ளது. இரட்டிப்பாக இருக்கின்ற நேரத்தில் அவங்கள் தனிப்பட்ட ரீதியிலையும், அதாவது அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் உள ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் பல்வேறு சவால்களுக்கு உள்ளாகிறார்கள். அதனால் இன்றைய பெண்கள் முன்னைய காலங்களை விட இன்றைய கால இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் வந்து அதிகம் மன அழுத்தங்களுக்கு உட்பட்டவர்களாகவும் தங்களுடைய பிரச்சனைகளை தங்கள் தாங்கள் எதிர்கொள்கிற சவால்களை வெளிப்படையாக பேச திராணியற்றவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த குடும்பம் என்ற கட்டமைப்பை அவர்கள் எவ்வாறேனும் அதை நடத்தி செல்ல வேண்டும், அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் நிமித்தமாகவும் ஒரு அவர்கள் மேலே சுமத்தப்பட்ட ஒரு கடமை என்ற ரீதியிலும் தான் அவர்கள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது சார்ந்து நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இன்னும் ஆழமாக நிறைய சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்று நாங்கள் தொடர்ந்து இதில் கலந்துரையாட முடியும்.
ம். உண்மையிலே வந்து இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த ஒரு அவர்கள் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், அதே நேரத்துல அவர்கள் வெளியில வேலை செய்கின்ற நபர்களாக இருக்கிற போது அந்த தொழிலையும் வந்து முன்கொண்டு செல்ல வேண்டும். ஆக அந்த இரட்டை பணிச்சுமை என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்படியாக இருக்கிற போது இந்த மன அழுத்தமும் அவர்கள் வந்து தாக்குகின்றது. அது சில நேரங்கள்ல அவர்கள் இரண்டையும் வந்து சமாளிப்பதுல வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை எதிர்கொள்ள எதிர்கொள்ளக்கூடிய நிலையில எப்படியாக அவர்கள் தங்களுடைய உள ரீதியாக தங்களை ஆற்றுப்படுத்திக் கொள்ள முடியும்?
உள ரீதியாக ஆற்றுப்படுத்தல் என்னும்போது சமகாலத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெண்களுக்கான பொழுதுபோக்கு, அதாவது பொழுதுபோக்கு நிமிடங்கள், பொது பொழுதுபோக்குக்காக அவர்கள் செலவழிக்கின்ற நிமிடங்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
ம்.
இப்போ அந்த ரீதியில் வந்து அவர்கள் ஒரு சாதாரணமாக ஒரு நடுத்தர குடும்பங்களை நாங்கள் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் நடுத்தர குடும்பங்களில் வாழ்கிற பெண்கள் அவர்கள் அந்த இரட்டிப்பு பணிச்சுமைக்கு உள்ளாக தங்களது பெரும்பாலான நேரங்களை வந்து சோசியல் மீடியாக்களில் தான் செலவழிக்கிறார்கள். இருந்து தங்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு வாசிப்பு பழக்கங்களையோ அல்லது ஒரு தொலைக்காட்சியை பார்க்கிறதையோ அவர்களிடம் நாங்கள் இன் இன்றைய காலத்தில் அரிதாகத்தான் காண முடிகின்றது. இப்போ அவர்கள் அந்த சோசியல் மீடியாவுக்கு உள்ளால தான் எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்கிறார்கள். ஆனால் வீடுகளில் வசிக்கிற பெண்கள் வந்து சோசியல் மீடியாக்குள்ளே தொலைக்காட்சி நாடகங்களையோ அல்லது தொலைக்காட்சி தொடர்களையோ படங்களையோ பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும், ஆனால் இவர்களுடைய பொறுப்பும் சுமையும் தான் இன்று அதிகமாக காணப்படுகின்றது. அந்த சோசியல் மீடியாக்களுக்குள்ளே அவர்கள் அதிகம் போகும்போது அவர்கள் பணியிடங்கள்லையோ சரி, அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை படிப்புக்காக கொண்டு போய் விடுகின்ற கல்வி நிலையங்கள்லையோ சரி, அல்லாட்டி அவர்கள் வேறு ஏதும் மேலதிக செயற்பாடுகளுக்காக பிள்ளைகளை கொண்டு போய் விடுகின்ற இடங்கள்லையோ சரி, அந்த சோசியல் மீடியாவுக்கு உள்ளால அவர்களுக்கு ஒரு சில தேவையற்ற உறவு முறைகள் வளர்வதை இன்றைய காலத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த தொடர்பு முறைகள் வந்து சில வேளை சாதகமானதாகவும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அவர்களை முன்னிலை முன்னெடுத்து செல்லக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆனால் சில சமயங்களில் அவர்களை ஒரு அதல பாதாளத்தில் தள்ளி விடுற சூழ்நிலைக்குள்ளேயும் அவர்கள் உட்படுகிறார்கள்.
உண்மையிலே தொடர்ந்து பேசுவோம் இதை தொடர்பாக மேலதிக விவரங்களை.
ஆமாம்.
அதே நேரத்துல இந்த பெண்களுடைய அவர்கள் இரட்டி பணிச்சுமை என்கின்ற ரீதியில அவர்கள் ஒரு தொழில்துறைக்கு போகிற போது பல்வேறுபட்ட சவால்களை வந்து எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பிட்ட சிலர்களுக்கு ஆளுமை இருந்தால் கூட அவர்கள் அந்த அதிகாரத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கின்ற போது அவர்கள் அந்த பதவியில வந்தால் கூட சில நேரங்கள்ல ஒரு ஆண்கள் அந்த பதவியில இருக்கக்கூடிய நிலையிலையும் அவர்கள் கூறுகின்ற விடயங்களை கேட்கின்ற நிலையிலையும் ஒரு பெண் அந்த இடத்துல ஒரு உயர் பதவியை வகிக்கிற போதும் அவர் கூறக்கூடிய சில விடயங்கள் அதை நிறைவு செய்யக்கூடிய சில பணியாளர்களுக்கு இடையில நிறைய வேறுபாடுகள் காணப்படுகிறது. அப்படியாக சில அங்க ஒரு ஆணாதிக்கத்தன்மை என்ப என்பதற்கு அப்பால சில நேரங்களில் முரண்படக்கூடிய ஒரு சூழ் சூழ்நிலை உருவாகிறது. இப்படியான நிலையில எப்படி இப்போது இருக்கிறது? இல்லாட்டி நீங்கள் ஒரு அரசாங்க துறையில வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வாறாக இருக்கிறது, அவர்களுக்கு அந்த பணியிடத்துல எவ்வாறான விடயங்கள் வந்து ஏற்படுகிறது அவர்களுக்கு?
அரசு துறைகளில் கடமையாற்றுகிற பெண்கள் என்று சொல்லி பார்க்கல நாங்கள் மூன்று வகையாக பார்க்கலாம் அவர்களை. ஒன்று உயர் அதிகாரிகள், மற்றது நடுத்தர பணியாளர்கள், மற்றது கடைநிலை பணியாளர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அது எல்லா அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு உயர் அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது சாதாரண ஒரு என்ஜிஓக்களோ அல்லது என்ன எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் இந்த மூன்று வகையான கேட்டகரிஸ் அங்கு உண்மையாகவே இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதை விட தற்காலத்தில், அதாவது சமகாலத்தில் ஒரு ஒரு புதிய பரிமாணம் ஒன்று பெ பெற்றுக்கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் சுத்திகரிப்பு பணியாளர்கள் அல்லது பாதுகாப்பு ஊழியர்கள் என்று சொல்லி. அப்போ அந்த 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 வகையில் அந்த நாங்கள் இந்த பெண்களுடைய இந்த தொழிற்சந்தை என்றதை வந்து இந்த அஞ்சு கேட்டகரிக்குள்ளேயும் தான் நாங்கள் பார்க்க வேண்டிய ஆட்களாக இருக்கிறோம். உயர் பதவிகளில் வச வதிக பெண் பணியாற்றுகின்ற பெண்கள் என்று சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உயர் பதவிகளில் இருக்கிற பெண்கள் தங்களுடைய தொழில் சார்ந்த தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லது தங்களுடைய தொழில் சார்ந்த பதவி நிலைகளை அடைய வேண்டும், அதாவது ப்ரமோஷன்ஸ் அடைய வேண்டும் என்றதுக்காக அவர்கள் உயர் கற்கை நெறிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றார்கள். அதே நேரம் சிலர் தங்களுடைய ஆளுமைகளையும் த தற்சா தற்சார்பு நிலையில வளர்த்து கொள்கின்றார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உயர் அதிகாரிகளாக இருக்கும்போது, உதாரணமாக ஒரு எஸ்எல்ஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு ஒரு ப பதவி நிலை உத்தியோகத்தராக வருகின்றார் என்று சொல்லி சொன்னால் அவர் பேசிக்கலி வந்து ஒரு ஆர்ட் கிராஜுவேட்டாக இருக்கிறார். அப்போ ஒரு பேசிக்கலி ஆர்ட் கிராஜுவேட், ஆர்ட்ஸ் படித்து ஒரு கிராஜுவேட்டாக வர்றவர் எஸ்எல்ஏஎஸ் எழுதி ஒரு உயர் அதிகாரியாக வந்து விட்டார். ஆனால் அவரை கொண்டு போய் நியமிக்கின்றார்கள் ஒரு நீர்ப்பாசனத்துறையில். அப்போ நீர்ப்பாசனத்துறையில் நியமிக்கும் போது அவருக்கு வந்து அந்த அந்த துறை சார்ந்த அறிவு எவ்வளவு தூரம் உள்ளது என்றது வந்து ஒரு ஒரு சில மட்டுப்பாடுகளுடன் தான் இருக்கும். அப்ப அந்த மட்டுப்பாடுகளுடன் இருக்கைக்குள்ள அந்த துறை சார்ந்து அவர் எடுக்கின்ற முன்னெடுப்புகள் அல்லது அவர் அந்த துறை சார்ந்து அவர் மேற்கொள்ள வேண்டிய பணி, அதாவது ஃபீல்டு கள ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது அவர் பாரிய சவால்களுக்கு உட்படுகின்றார். இப்போ ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்டாகவோ அல்லாட்டி ஒரு விஞ்ஞான பட்டதாரியாகவோ இருப்பார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு அந்த துறை சார்ந்த அனுபவம் இருந்திருக்கும். அப்போ இப்படியான கணங்களில் அவர்கள் மேலதிகாரிகளாலும் சரி அவருக்கு கீழே உள்ள பணியாளர்களாலும் சரி விமர்சிக்கப்படும் போது பாரிய மன அழுத்தங்களுக்கு, இது ஒரு சாதாரண உதாரணம், பாரிய மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள் அவ்வாறான உள்ள பணியா உயர்நிலை அதிகாரிகள். அதே நேரம் சில உயர்நிலை அதிகாரிகள் போட்டி பரீட்சைகள் ஊடாக தங்களுடைய நிலைகளை அடைந்து கொள்வார்கள். போட்டி பரீட்சைகள் ஊடாக அடைந்து கொள்ளும் போது அவர்களுக்கு இடையிலான சில பொதுமக்கள் தொடர்புகளில் சில விரிசல்கள், சில முரண்பாடுகள் ஏற்படும் போது அவர்களும் அந்த இடங்களில் சில மன அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இரண்டாம் நிலை, அதாவது இரண்டாம் நிலை உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தாங்கள் ஏதோ ஒரு காலத்தில் நாங்கள் பதவி உயர்வு பெறுவோம், பதவி நிலையை அடைவோம் என்று சொல்லி பெண்கள் தங்களை மேலதிகமாக ஒரு தேவைக்கும் அதிகமாக தங்களுடைய பத பட்டங்களையும் தங்களுடைய ஆளுமைகளையும் வளர்த்து கொள்கிறார்கள். ஆனால் அதற்கான அங்கீகாரம் அவர்களுக்கு இன்னும் அந்த இடங்களில் கிடைக்க கிடைக்கவில்லை. அதே நேரம் துறை சார்ந்தும் அவர்களை யாரும் வந்து தேடி பெற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சாதாரண ஒரு உதாரணம், எங்களுடைய நியமனம் கிடைக்கும் போது எங்களுடைய நியமன காலத்தில் எல்லாரு எல்லாரும் பட்டதாரிகள் எல்லாருக்குமே ஒரே வகையான நியமனம் வழங்கப்பட்டது. அதாவது சமத்துவ உத்தியோகத்தர்களாக, மொழிபெயர்ப்பாளர்களாக, ஒரு முகாமைத்துவ உத்தியோகத்தர்களாக என்று சொல்லி, பட்டதாரி முகாமைத்துவ உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி அவர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான, அதாவது பட்டதாரிகள் என்ற அடிப்படையில் வைத்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நியமனங்கள் வழங்கும் போது ஒரு ஆயுர்வேத பட்டதாரிக்கும் மொழிபெயர்ப்பாளராக நியமனம் கிடைத்தது. அந்த அந்த நியமனம் உண்மையில் ஒரு பயனற்ற நியமனம். ஒரு ஆயுர்வேத பட்டதாரிக்கு ஒரு துறை சார்ந்த நிறுவ ஒரு நியமனம் பெறும்போது அவர் அதை பிரயோசனமாக பயன்படுத்தி இருப்பார். ஆனால் அவர் கட இறுதியாக அவர் அந்த துறையை விட்டு, அதாவது அந்த தொழிலையும் விட்டு அந்த துறையையும் விட்டு அவர் தற்பொழுது வீட்டில் இருக்கிறார்.
உண்மையில வந்து நீங்கள் கூறுவது போன்றுதான் ஆரம்ப காலத்திலையும் நிறைய பட்டதாரிகளுக்கு அவ்வாறான நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து நடனக்கலை சார்ந்த விடயங்களை கற்றிருப்பார். ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய தொழில் வாய்ப்பு என்று பார்க்கிற போது குறிப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அப்படியாக ஆரம்ப காலத்துல எல்லோருக்குமே வந்து அந்த பட்டத்திற்கேற்ற வேலை என்பதற்கு அப்பால பொதுவாக ஒரு வேலைகள்ல வந்து நியமனங்கள் ஆரம்ப காலங்கள்ல வழங்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் தற்போது இந்த வேலையில்லா பிரச்சனை என்ற ஒரு விடயமும் வந்து காணப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கிறது? அதே நேரத்தில் இந்த பெண்கள் சார்ந்த என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு சாதாரணமான பிள்ளை படித்து பட்டம் பெற்று ஒரு தனக்கான ஒரு வேலையை பெற்றுக்கொள்ளணும் என்றதுக்கு நிறைய கனவுகளோடு தான் பல்கலைக்கழகங்களுக்கு போயிருப்பார்கள். ஆனால் அதை முடித்து விட்டு வெளியில வருகின்ற போது அவர்கள் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கான அந்த ஒரு வயது நிலையும் அதே நிலையில காணப்படும், அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்களால் வந்து அந்த தங்களுக்கான அந்த வேலைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில எப்படியாக தங்களை வந்து அவர்கள் வந்து அந்த தொழில்துறையில ஈடுபடுத்திக் கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு இவர்கள் சார்ந்த கல்வி நீங்க சொன்னது போன்று, அதாவது அவர்கள் பட்டம் கிடைத்து வேலைகளுக்கு செல்கின்ற போது இல்லாட்டி ஏதாவது உயர் படிப்பை முடித்து அந்த பரீட்சையில தோற்றி வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேலைகள்ல வந்து கிடைக்கிற நேரத்துல எப்படியாக இந்த தொழில் வாய்ப்புகளுக்கு ஏற்ற வகையில ஒரு பெண்கள் வந்து தங்களுடைய அந்த தெரிவுகளை வந்து முன்னெடுக்க வேண்டும்?
அது நீங்கள் சொல்வது சரி. ஏன்னா நான் நிறைய அனுபவம் நிறைய விடயங்களில் அனுபவ ரீதியாக கண்டிருக்கிறேன். மிகவும் பின்தங்கிய பிரதேசங்களை சார்ந்த பிள்ளைகள் பட்டதாரிகளாக வந்த பிறகு பட்டதாரிகளாக வந்த பிறகும் மூன்று நாலு வருடங்கள் எந்த ஒரு வேலையும் இல்லாமல் அவர்கள் எதிர்பார்த்து வேலை கிடைக்கும் என்ற ரீதியில் எதிர்பார்த்து கொண்டிருப்பதும், அல்லது ஒரு நுண்கலைத்துறையோ அல்லது நடனத்தையோ சங்கீதத்தையோ கற்ற பிள்ளைக்கு ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தராக ஒரு பணி நியமனம் கிடைக்கின்ற போது அவர் உண்மையாக மன அழுத்தத்துக்கு உள்ளாகின்றார். அது மட்டும் அல்லாமல் அவருடைய அந்த வருமானம் என்பது அது காணாது, அந்த ஈட்டுகின்ற வருமானம் என்பது காணாது. அதை விட அந்த பட்டதாரிகளாக இருந்து கொண்டு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் தற்கால தொழிற்சந்தைக்கு ஏற்ற வகையில் வெறுமனே பட்டத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு இல்லாமல் தங்களுடைய ஏதோ ஒரு தொழிற்துறை சார்ந்த தகமையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். தொழிற்துறை சார்ந்த த தகமை என் என்னும்போது வெறுமனே ஒரு சான்றிதழ்களை அடக் அடுக்கி கொண்டு போகின்ற தொழிற்துறை சார்ந்த ஒரு தகமைகளாக அல்லாமல் அவர்கள் இந்த சமூகத்தில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வர முடியும், அல்லது ஏதாவது ஒரு புதிய சிந்தனைகளை அவர்களால் விதிக்க முடியும், அல்லது ஒரு புதிய பரிமாணத்தில் தொழிற்துறைகளை தாங்கள் தொடங்க முடியும். உதாரணமாக நான் உண்மையில கவலைப்படுறது எங்களுடைய ஆயுர்வேத திணைக்களம் அதிகமான மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கும் அதிகமான அவர்களுடைய மூலிகைகள் தேவைப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் அந்த மூலிகை தேவைப்பாட்டுக்கான வளம், ரிசோர்ஸ் வந்து காணாது அவர்களுக்கு. அவர்கள் வந்து சில இடங்கள்ல சில மூலிகைகளை வேறு இடங்கள்ல இருந்து தான் அவர்கள் விலைக்கு பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வடக்கு கிழக்கு சார்ந்த பிரதேசங்களில் எவ்வளவோ நிலங்கள், வளம் மிக்க நிலங்கள் வெறுமனே தரிசாக கிடக்கிறது. அந்த தரிசாக இருக்கிற நிலங்களில் இவ்வாறான மூலிகைகளை வளர்த்து அவர்கள் அந்த மக்களுக்கு விற்பார்களாக இருந்தால் அவர்கள் ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்ள முடியும். தற்காலத்தில் வந்து அழகு சாதன பொருட்களுக்கு உரிய அந்த டிமாண்ட், அதாவது சந்தை ஒன்று இருக்கிற அதை நீங்கள் மறைந்து கொள்வீர்கள். ஆகவே இந்த மூலிகைகளை தேடி வளர்த்து அவர்கள் அந்த அவ்வாறான ஒரு தயாரிப்புகளை, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு அழகு சாதன உற்பத்தி பொருட்களாக அவர்கள் மாற்றுவதற்கு பட்டதாரிகளை தங்கள் தாங்கள் வெறுமனே பட்டதாரிகள் என்று மட்டும் நினைத்து கொள்ளாமல் தங்களுடைய அயல், தங்களுடைய சூழலில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை அவர்கள் சந்தைப்படுத்துவதற்கு வழிக்கிடுவார்களாக இருந்தால் மிகவும் பிரயோசனமாகவும் இருக்கும். அவர்கள் வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாறும் இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் மலேசியா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். தொழில் சார்ந்த பயிற்சிகளை பெறுவதற்காகவும் மற்றும் களப்பயணங்களுக்காகவும் நான் சென்றிருக்கிறேன். தாய்லாந்து போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூனிவர்சிட்டிக்கு போகிற பிள்ளைகளில் இருந்து யூனிவர்சிட்டியில் கற்பித்த தொழிலில் மேற்கொள்கிற ஆக்கள் வரையிலும் அவர்கள் தங்களுடைய அந்த அதாவது அந்த அலுவலக பணி நேரம் முடிந்ததும் என்ன வேறு ஒரு புரிதொரு தொழிலில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். யாருமே ஒரு தொழில் தான் தங்களுடைய, இதுதான் தங்களுடைய அலுவலக பணி அல்லது இதுதான் தங்களுடைய கடமை என்று சொல்லி அதோடு நிற்கிற ஆக்கள் இல்லை. இப்போ நாங்கள் எங்களுக்கு சரியான ஷாக்காக இருந்தது. எங்களுக்கு வந்து விரிவுரையாற்றின ஒரு விரிவுரையாளர் தொடர்ச்சியாக அவர் வந்து எங்களுக்கு விரிவுரை எடுத்துகிட்டு போவார். அப்போ நாங்கள் அந்த ஈவினிங் நேரம், பின்னேற நேரங்களில் எங்களை விடுவாங்க, நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் பின்னேற நேரம் போகிறோம். அவர் அந்த இடத்துல அந்த ஸ்டால்கள் போட்டிருப்பாங்க, நீங்கள் போயிருப்பீங்க பார்த்துருப்பீங்க. ஸ்டால்கள் போட்டு தொப்பி மற்றது அந்த சின்ன சின்ன பாம்ப்ளெட் மாதிரி கையில் வச்சு இந்த பின்னி கொண்டிருப்பாங்க. அப்படியான வேலைகள் எல்லாம் அவர் ஒரு ஸ்டால் போட்டு அதில் ரெண்டு லேடிஸை வச்சு இவரும் சேர்ந்து பின்னி அதை விற்று கொண்டு இருக்கிறார். அப்போ ஒரு பல்கலைக்கழக விரிவியா விரிவுரையாளர் தன்னுடைய நேரத்தை அவர் பயனுள்ள வகையில் செலவழிக்கிறார். அது மட்டும் இல்லை, திரும்பி அவர் இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போனார். அவருடைய வைஃப், அவவும் ஒரு விரிவுரையாளர், அவருடைய வைஃப் வந்து அந்த சின்ன சின்ன சந்தன குச்சிகள் மாதிரி அங்கே வாசனை திரவியங்கள் செய்வார்கள். அது சின்ன சின்ன குட்டி குட்டியாக தான் இருக்கும். அந்த வாசனை திரவியங்கள் அவர்களுடைய வீட்டில் செய்கிறார்கள்.
அது வீட்டில் செய்து அழகாக பேக் பண்ணி அதுவும் ஒரு பக்கத்தில் ஒரு ஸ்டால் வச்சு அதையும் அவர்கள் விற்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய நேரங்களை வந்து பயனுள்ள வரையில் செலவழிக்கிறோமான்னு சொல்லி சொன்னால் சரியான கேள்விக்குறி. நாங்கள் பெண்கள் எங்களுடைய நேரங்களை பயனுள்ள வகையில் செலவழிக்கின்றோமாண்டா சரியான ஒரு கேள்விக்குறி.
உண்மையிலே இந்த தாய்லாந்துல பார்க்கிற போது அங்க வந்து குறிப்பாக அந்த உழைப்பு என்பது அதிகளவாக அந்த பெண்கள் தான் அந்த தங்களுடைய உழைப்பை வந்து அதிகமாக அந்த நேரத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம்.
அவர்களுடைய அந்த ஒரு ரிசர்ச்லையும் அது கண்டறியப்பட்டிருக்கிறது, பெண்கள் அதிக அளவில் வந்து ஈடுபடக்கூடிய நிலையில. இப்படிப்பட்ட நிலையில இங்க நீங்கள் குறிப்பிடுகின்ற போது ஒன்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள், ஆயுர்வேத வைத்தியத்துறையில அந்த சரியான மூலிகைகள் கூட கிடைக்கப்பெறுவது கடினமாக இருக்கிறது. அப்படியாக இருக்கிற போது ஒரு அரசாங்க திணைக்களத்துல வேலை செய்யக்கூடிய நீங்கள் எப்படியாக இந்த அரசாங்கம் எப்படியாக அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறது, அதாவது இங்க இருக்கக்கூடிய வளங்களை எப்படி பயன்படுத்துவது, இல்லாட்டி அடுத்த கட்டம் அவர்களுக்கான அந்த பயிற்சிகளை கொடுப்பதாகட்டும், இல்லாட்டி அவர்கள் சார்ந்த விஷயங்களை எப்படி இதனூடாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக ஏதாவது ஒரு திட்டங்கள் இருக்கிறதா?
ஓ, அரசு துறை நிறுவனங்கள் வந்து மூலிகை தோட்டங்களை நீங்கள் உங்களுடைய அரசு நிறுவனங்களில் அமுல்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். நிறைய பாடசாலைகளையும் அரசு நிறுவனங்களையும் மூலிகை தோட்டங்களை உருவாக்குங்கள் என்று. ஆனால் அந்த உற்பத்தி தேவை, அதாவது சாரி டிமாண்ட், அந்த தேவைக்கேற்ற அளவு இவர்களிடம் இருக்காது. இப்போ நான் கவலைப்படுற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையாகவே எங்களுடைய வேலியிலே சுத்தவர செம்பருத்தி இருக்கும், பாவட்டை இருக்கும், ஆடா ஆடாதோட பாவட்டை இருக்கும், குறிஞ்சா இருக்கும். நாங்கள் அவ்வளோத்தையும் வெட்டி வீசி போட்டு மதில் கட்டி போட்டு சந்தையில் போயிட்டு குறிஞ்சா வாங்கிட்டு வருவோம். அதுதான் எங் எங்களுடைய கலாச்சாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வகையில் நான் அண்மையில் நான் இங்கே பாட்டாளிபுரம் அந்த சரநல்லூர் அந்த பக்கம் ஒரு தேவையாக போன நேரம் ஒரு அம்மா கீரைகளை எடுத்து, தங்களை கிடைக்கக்கூடிய கீரைகளை எடுத்து அவ கொண் விற்பனைக்காக மூதூருக்கு கொண்டு செல்றா. மூதூரில் கொண்டு போய் விற்றுட்டு வர்றவான்னு சொல்லி. அப்போ அந்த கீ அங்கே கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு மூதூருக்குள்ள விற்கிற அம்மாவுக்கு நான் சொன்னேன், அம்மா நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் இங்கிருந்து அங்கே கொண்டு போகிற நேரம் நீங்கள் இவ்வாறான பயிர்களை குறிஞ்சாவோ ஆடாதோடையோ நொச்சி பாவட்டை எங்களுடைய செவ்வரத்தம்பூ செவ்வரத்தம் போன்ற மரங்களை அந்த ஏரியா முழுவதும் நீங்கள் நடவு செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு காலத்தில் அவற்றை விற்று அதுக்கான தேவைகள் இருக்கிறபடியா தேவைப்பாடு இருக்கிறபடியா நீங்கள் அவங்கள அதை விற்றே வருமானம் ஈட்டலாம். ஆனால் அவ்வாறான அந்த விழிப்புணர்வு எங்களுடைய மக்கள்கிட்ட இன்னும் காணாதுன்று தான் நான் சொல்லுவேன்.
உண்மையில அந்த விழிப்புணர்வு தான் குறைவாக இருக்கிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கே நிறைய விடயங்கள் தெரியாம இருக்கிறது. அதாவது எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வளங்களை எப்படி ஏற்றுமதி செய்வது என்பது தொடர்பான மிகப்பெரிய ஒரு கேள்வி எங்களிடத்துல இருக்கிறது.
அதுதான் உண்மை.
உள்ளூர் உற்பத்தியை தாண்டி நாங்கள் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது என்பதும் இங்கே ஒரு பேச பொருளான விடயமாக இருக்கிறது. நிறைய விடயங்களை நாங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட நேர பகுதியில கலந்துரையாடி இருக்கின்றோம். உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது ஒரு விடயங்கள் சொல்லணும்னு சொல்லி நினைத்தால் நீங்கள் அதையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
மேலதிகமாக நான் சொல்கிற விஷயம்னு சொல்லி சொன்னால் பெண்கள் சார்ந்துதான். பெண்கள் தற்பொழுது, அதாவது பெண்களாகவோ சிறுவர்களாகவோ சிறுமிகளாகவோ மற்றும் தாய்மார்களாகவோ இருக்கிறவர்கள் நிறைய சவால்களை எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் பெண்கள் என்று சொன்னால் பெண் பாடசாலைகளில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் பெண் மாணவிகளை எவ்வாறு ஹன் கையாள்வதென்று தெரியாமல் சரியான சிக்கலுக்கு உள்ளாகின்றார்கள். ஆகவே அந்த வீடுகளையும் கூட பெண்களோட, அதாவது ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு எவ்வகையில் உள்ளது என்றது சரியான கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால் சில வேளை அது வந்து ஒரு ஜெனரேஷன் கேப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு சில தாய்மார் என்னை என்னை பொறுத்த மட்டும் என்னையை விட என்னுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக தெ நிறைய விஷயங்கள் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள், இல்லாட்டி தேடி அவர்கள்ட்ட இப்போ அறிந்து கொள்வார்கள். ஆனால் எங்களுடைய நிலையில இருந்து நாங்கள் போ பார்க்கின்ற விதமும் அவர்கள் ஒரு சாதாரணமான பெண் பிள்ளைகளாக இருந்து பார்க்கிற விதமும் வித்தியாசமாக இருக்கும். ஆகவே நாங்கள், அதாவது பெண்கள் அம்மாக்களாக இருக்கிற நாங்கள், நான் அதான் சொல்றேன், நாங்கள் அம்மாமார். இப்போ அம்மாமாராக இருக்கிற நாங்கள் வந்து பிள்ளைக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை அறிந்து அவர்களோடு ஒரு நாள்ல ஒரு பத்து நிமிஷமாவது கலந்துரையாட வேண்டும். அதே நேரம் நான் அரசு துறை நிறுவனங்களில் தொடர்ச்சியாக நான் வேண்டிக் கொள் வார விஷயம், எந்த ஒரு அரசு துறை நிறுவனங்களையும் பெண்களுக்கான ஓய்வு அறைகள் என்று இல்லை. அதே நேரம் பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனிப்பட்ட பிரத்யேக இடங்கள் என்று இல்லை. அதை நான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றேன். கடந்த முறை எங்களுடைய பெண்கள் சார்ந்த ஒரு மகளிர் தின கோரிக்கையாக கூட நாங்கள் விட்டிருந்தோம். பேரளவில் சிலர் உடன்பட்டு கொண்டார்கள். ஆனால் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஒரு தாய் ஒரு இன்டர்வியூக்காக வேண்டியோ அல்லாட்டி ஒரு தேவைப்பாடு கருதி ஒரு அலுவலகத்துக்கு வரும்போது, அட்லீஸ்ட் பேங்குக்கு கூட வரும்போது ஒரு பாலூட்டுவதற்கு அந்த தாய்க்கு ஒரு இடம் இல்லை. இந்த இந்த பெரிய அலுவலகங்களை நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கின்றோம். நாங்கள் சுகமாக வாழ்கின்றோம். அலுவலகங்களில் நாங்கள் நிம்மதியாக இருந்து வேலை செய்யறதுக்கு எங்களுக்கான அமைவிடங்களை உருவாக்கி கொள்கின்றோம். ஆனால் ஒரு அஞ்சுக்கு அஞ்சு சதுரத்தில் ஒரு பாலூற்ற தாய்மாருக்கு ஒரு இடம் ஒதுக்குறதுக்கு எங்களால் நாங்கள் ஏது இயலாதவர்களாகத்தான் நாங்கள் எல்லாரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதை நான் வினியமாக இந்த இடத்துல நான் இந்த உங்களுடைய நிகழ்ச்சி வாயிலாக கேட்கிறது, எந்த அலுவலமா அலுவலகமாக இருந்தாலும் அந்த பாலூட்டும் தாய்மாருக்குரிய ஒரு பிரத்யேக இடத்தை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அலுவலகங்களிலேயும் பெண்களுக்கான ஒரு ஓய்வு அறை கட்டாயம் இருக்க வேண்டும்.
உண்மையிலே வந்து நிறைய விடயங்களை பேசி இருக்கின்றோம் குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியில. அ, அந்த வகையில சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய மேரி தயாளினி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றோம். அ, நன்றி உங்களுக்கு.
நன்றி. எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தொடர்பாக நாங்கள் இன்னும் சில விஷயங்களை நுணுக்கமாக ஆராய்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இன்னும் நாங்கள் தொடர்ச்சியாக கடந்து கொண்டு பா கலந்துரையாட முடியும்.
ம்.
நாங்கள் தொடர்ச்சியாக கலந்துரையாடுவோம்.
நிச்சயமாக என்னன்னு சொல்லி சொன்னா குறிப்பிட்ட காலப்பகுதியில தான் அ, இந்த ஒரு பதிவு வந்து மேற்கொள்வதற்காக அ, நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம்.
நன்றி.
ஆனால் இன்னும் பெண்கள் சார்ந்த பிரச்சனை இன்னும் ஆழமாக பேச வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. மேலதிகமாக உங்களுடன் நாங்கள் தொடர்புகளை பேணுவோம். அதே நேரத்துல அ, மேலதிகமான வி- விடயங்களையும் நாங்கள் அ, இந்த சேனலினூடாக உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி.
நன்றி.